Tubetamil வணக்கம். அல் குவாசிம் படைப்பிரிவை சேர்ந்த முகமது டெய்ப் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவசரமாக அமெரிக்கா புறப்பட்டிருக்கின்றார். அமெரிக்க காங்கிரஸில் அவருடைய உரை இடம்பெற இருக்கின்றது. இந்த உரையில் முகமது டெய்ப் கொல்லப்பட்டாரா இல்லையா என்பது குறித்து அவர் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. முகமது டெய்ப் மட்டும் கொல்லப்பட்டிருப்பாராக இருந்தால் இந்த போரில் இஸ்ரேலுக்கு வெற்றி என்று இஸ்ரேல் பிரகடனப்படுத்தக்கூடிய நிலை வந்துவிடும். இஸ்ரேல் சாதாரணமான தாக்குதலை நடத்தவில்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சனிக்கிழமை அன்று நிலத்தடி சுரங்க பகுதி முடிவடையும் இடத்தில் பெருந்தொகையான மக்கள் குடியிருக்கின்ற சூப்பர் சமையல் நிலையம் இருக்கின்ற பகுதிக்கு உள்ளாக ஒரு வில்லா இரக வீடொன்றில் முகமது டெய்ப் மறைந்திருந்தார் என்றும் சரியான தகவல்களை எடுத்து குறி தவறாமல் இஸ்ரேலினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்கள் ஒவ்வொன்றும் ஆயிரம் கிலோ எடையுள்ள அதிபாரமான குண்டுகளை வீசி அந்த பகுதியை ஏறத்தாழ அணுகுண்டு வீசிய ஹீரோசிமா நாகசாகி போல துவம்சம் செய்து தள்ளியது. தொண்ணூறு பேர் மரணமடைந்தார்கள். பல நூற்றுக்கணக்கானவர்கள் படுகாயமடைந்தார்கள். இந்த இடிபாடுகளுக்குள்ளும் இந்த பேர் அழிவிற்கு உள்ளேயும் முகமது டெய்ப்பினுடைய உடலம் கைப்பற்றப்பட்டதா என்றால் இதுவரை உறுதி செய்யவில்லை என்று கூறிய இஸ்ரேலிய பிரதமர் இப்பொழுது அமெரிக்கா புறப்பட்டிருக்கும் நிலையில் அமெரிக்காவினுடைய சிஐஏ உளவு பிரிவினுடைய தலைவர் வில்லியம் பேர்ன்ஸ் ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி கொண்டதற்கான காரணம் அவர்களுடைய தலைவராகிய முகமது டெய்ப் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதனால் தான். மேலும் இஸ்ரேலில் இருந்து வருகின்ற ஆய்வுகளும் கூட ஹமாஸ் அமைப்பிற்கு உள்ளே ஒரு தளர்வு நிலை காணப்படுகின்றது, அவர்கள் பேச்சுக்களில் நாட்டம் இல்லாமல் இருக்கின்றார்கள் என்று எழுதியிருக்கின்றது. முகமது டெய்ப் பேச்சுவார்த்தைக்கு சார்பானவரா என்றால் இல்லவே இல்லை. இஸ்ரேல் என்ற நாட்டை அடியோடு துடைத்தெறிய வேண்டும் என்கின்ற கொள்கை கொண்டவர். அதனால் ஈரானுடன் உறவும் கொண்டவர். சென்ற ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலினுடைய பிரதான மூளையாக இருந்தவரும் முகமது டெய்ப் தான். இவர் மீது குண்டு வீசிய பொழுது பாலஸ்தீனம் ஹமாஸினுடைய பிரிகேட் படைப்பிரிவை சேர்ந்த ரபா சலாம் கொல்லப்பட்டதை ஹமாஸ் ஊர்ஜிதம் செய்திருக்கின்றது. முகமது டெய்பிற்கு இஸ்ரேல் ஒரு தடவை தாக்குதல் நடத்தவில்லை. அவரை நோக்கி ஏழு தடவைகள் மிக பெரும் தாக்குதலை நடத்தினாலும் இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்த உலகத்தின் அதி பெரும் தொழில்நுட்பங்களை கொண்ட தாக்குதலில் இருந்து தப்பிய ஒரு சூப்பர் பவர் மேன் என்று இவரை எல்லோரும் பாராட்டினார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹமாஸ் அமைப்பினுடைய அல் குவாய்சிம் படை பிரிவிற்கு பொறுப்பேற்றதன் பின்னதாக ஒரு புத்தெழுச்சி ஹமாஸ் அமைப்பிற்கு ஏற்பட்டது. இஸ்லாமிய ஜிஹாத்தினுடைய வரவு காரணமாக ஹமாஸ் அமைப்பினுடைய வீழ்ச்சி காணப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஹமாஸ் புத்தெழுச்சி வருவதற்கு முகமது டெய்ப் காரணமாக அமைந்தார். ஹமாஸினுடைய தாக்குதலில் மிக முக்கியமானதாக இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட சமீபத்திய தாக்குதலும் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையும் அவருக்கு புகழை ஏற்படுத்திய பின்னர் இஸ்ரேலினுடைய இந்த போரின் பிரதான எதிரியாக இருந்தது முகமது டெய்ப் தான். எப்படி அமெரிக்கா ஈராக் மீது படையெடுத்து சதாம் ஹுசேனை கொன்ற பின்னர் தான் அந்த போர் வெற்றி என்று ஆகும் என்று சதாம் ஹுசேனை தூக்கில் தொங்க விட்டது தெரிந்த கதை. ஒரு காலத்திலே ஈராக் புகழ்மிக்க ஒரு தேசமாக இருந்தது. அந்த தேசத்தை வெற்றி பெறுவது உலகை வெற்றி பெற்றதற்கு அடையாளமாக அமையும் என்று ரோம சாம்ராஜ்ய கால பகுதியில் கருதப்பட்டதும் அதே பித்தமேறிய ரோம சாம்ராஜ்ய கால கனவுகளில் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் ஈராக் மீது படையெடுத்து ஈராக்கை வென்றதாக மார்தட்டி உலகின் மாபெரும் முடிசூடா மன்னனாக தன்னைத்தானே கருதியதும் அந்த போர் தவறாக போனதும் பழைய கதையாகும். இந்த போர்களினுடைய பின்னணியில் இப்பொழுது முகமது டெய்பை தாக்கி அழிக்காமல் விடுவார்களாக இருந்தால் அமெரிக்கா ஈராக்கை தாக்கி அழித்து சதாம் ஹுசேனை பிடிக்காமல் வெளியே வந்தால் எப்படி இருந்திருக்குமோ அது போன்ற ஓர் அவல நிலை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கும். எனவேதான் முகமது டெய்ப் இறந்துவிட்டார் என்று கூறுவதற்கு இஸ்ரேல் முயற்சி எடுத்து இப்பொழுது செய்திகள் மெல்ல மெல்ல கசிய ஆரம்பித்திருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பு இதை மறுத்திருக்கின்றது. இருப்பினும் அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் பேசுவதற்காக இப்பொழுது விமானத்தில் புறப்பட்டு பறந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிய பிரதமர் தங்களுடைய நாடு என்ன செய்தது என்பதை கூற இருக்கின்றார். மிகவும் கடினமான ஒரு காலத்தில் அமெரிக்காவில் உள்நாட்டு பிரச்சனை வெடித்திருக்கின்ற ஒரு சூழலில் வயோதிபம் காரணமாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிட முடியாத சூழலில் அடுத்து யார் அதிகாரத்திற்கு வரப்போகின்றார் என்பதை யாருமே சொல்ல முடியாத சூழ்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்க காங்கிரஸில் பேச இருக்கின்றார். அந்த பேச்சு வரலாற்று முக்கியமானது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இன்று இஸ்ரேலை பற்றி கேட்பதற்கு அமெரிக்காவினுடைய அரசியல்வாதிகள் தயாராக இருக்க மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய அரசியல் தான் இப்பொழுது மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான செய்திகள் நடைபெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.